ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நான் என்ன சொல்ல இருக்கேன்னா, அதாவது இந்த வருடம் 2025 Purattasi மாதம் பிறந்து விட்டது. அதிலும் முக்கியமானது இந்த Purattasi மாதத்தில் வருகின்ற முதல் சனிக்கிழமையாகும். இந்த முதல் சனிக்கிழமை என்று நாம் எப்படி முறையாக விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் மற்றும் எப்படி தளிகை போட வேண்டும், இந்த நாளில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, என்னென்ன காய்கறிகள் சமைக்கலாங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல இருக்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எங்கள்
சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், இறைவனுக்குரிய வேண்டுதல்கள், இறைவனின் புராண கதைகள், ராசி பலன்கள், அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. நீங்களும் கேளுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கின்றது. அதுபோல தான் இந்த Purattasi மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதமாகும். இந்த Purattasi மாதம் நாம் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்வதால் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், நாம் செய்த பாவங்கள் நீங்கி நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இருந்தால் இந்த Purattasi மாதம் வருகின்ற சனிக்கிழமை என்று நீங்கள் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு உரிய பண பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. வருடந்தோறும் வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் நாம் விரதமிருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறந்த பலன்களை கொடுத்தாலும், நீங்கள் அதெல்லாம் செய்ய மறந்தாலும் சரி, இந்த Purattasi மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமையில் கண்டிப்பாக விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும்.
பொதுவாக
பொதுவாகவே Purattasi மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு என்றால், பெருமாள் பிறந்த மாதம்தான் இந்த Purattasi மாதம். அதனால்தான் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதாவது பெருமாளின் சக்தி ரொம்ப நிறைந்திருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் போய் உங்களுடைய வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதோடு மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை என்பது பொதுவாகவே எல்லோருக்குமே தெரியும், சனி பகவான் வழிபாட்டிற்குரிய நாளாகும். இந்த நாளில் நாம் சனி பகவானை வழிபட்டால் நமக்கு சனி தோஷம் நீங்கும் என்பது உண்மை. அதுவும் இந்த Purattasi மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமைகளில் பெருமாளோடு சனீஸ்வரனையும் நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சனி தோஷமும் நீங்கும் என்பது உண்மை.
ஏனென்றால்
Purattasi மாத முதல் சனிக்கிழமையில் இந்த தினத்தில்தான் சூரிய பகவானின் இச்சா சக்தியாகிய உஷா தேவியிடமிருந்து சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினார். இதனால் Purattasi சனிக்கிழமை பெருமாளின் வழிபாட்டிற்கு விசேஷமானதாகும். இந்த Purattasi சனிக்கிழமைகளில் தானே சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய நாம் காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் வந்தது. நவ கிரகங்களுக்குள் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு சனீஸ்வரனுக்கு உண்டு. ஈஸ்வரன் என்ற பட்ட பெயர் சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் சேர்கிறது. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் எப்படி இந்த நாள் ஸ்பெஷலானதுங்கிறதுக்கு ஒரு புராண கதை இருக்கிறது. அந்த கதை முன்னாடி இருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கு, அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கதையை நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. அதாவது நாரதரோட தூண்டுதல்னால சனி பகவான் என்ன பண்ணாருன்னா, திருப்பதியில் இருக்கும் திருமலைக்கு தொல்லை கொடுப்பதற்காக திருப்பதியின் மலை மீது கால் வைத்தார். கால் வைத்த உடனே தூக்கி எறியப்பட்டார் சனி பகவான். அப்போது பெருமாளின் சக்தியை கண்ட சனீஸ்வரன் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அவருக்கு மன்னிப்பு கொடுப்பதற்கு முன்பு சில கோரிக்கைகள் வைத்தார் திருமால். அதாவது என்னன்னா, என்னுடைய பக்தர்கள் யார் சனிக்கிழமை தோறும் எனக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது என்று சனி பகவானிடம் கோரிக்கையை வைத்து மன்னிப்பும் கொடுத்தார். யாரு? நம்மளுடைய திருமால். அதோடு மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஒரு வரம் கேட்டார் பெருமாளிடம். என்னன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமையில் உங்களுக்கு பக்தர்கள் யார் தலிகையிட்டு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் கேட்ட வரத்தை கொடுக்க வேண்டும் என்று சனி பகவான் திருமாலிடம் கோரிக்கை வைத்தார். அந்த வரத்தையும் அவர் சனி பகவானுக்கு அளித்தார். அதனால் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் விரதமிருந்து தலிகை போட்டு இறைவனுக்கு வழிபாடு செய்தால் நாம் கேட்ட வரம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். அதனால்தான் இந்த புரட்டாசி மாதமும் சனிக்கிழமையும் ரொம்ப சிறப்பு பெற்றதாகும். இந்த வருடம் 2025 புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை ஏகாதசியோடு பிறந்ததுங்க. ரொம்ப சிறப்பான நாளன்று பிறந்தது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, நவராத்திரி வழிபாடு, அதோடு சேர்த்து பித்ரு வழிபாடும் நாம் செய்கின்றோம். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா 4 சனிக்கிழமை வருகின்றது. பொதுவாகவே புரட்டாசி மாத விரதம் இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா சனிக்கிழமையிலுமே தளிகை போட்டு விரதம் இருந்து மாவிளக்கேற்றி பெருமாளை வழிபாடு செய்வார்கள். அப்படி முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முக்கியமாக முதல் சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை, ஐந்தாவது சனிக்கிழமை என்று நாம் பெருமாளுக்கு விரதம் இருந்து தளிகை போட்டு மாவிளக்கேற்றி வழிபாடு செய்வோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 4 சனிக்கிழமை மட்டுமே வருகின்றது. முதலாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி வருகின்றது. இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் 27ஆம் தேதி வருகின்றது. மூன்றாவது சனிக்கிழமை பார்த்தீர்கள் என்றால் அக்டோபர் 4ஆம் தேதி வருகின்றது. நான்காவது சனிக்கிழமை, அதாவது கடைசி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11ஆம் தேதி வருகின்றது. அதனால இந்த சனிக்கிழமைகளில் நீங்கள் கண்டிப்பாக விரதமிருந்து வழிபாடு செய்யலாம். அதிலும் முக்கியமாக முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமை தான் ரொம்ப ஸ்பெஷலான சனிக்கிழமைகள் ஆகும்.
நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்த முதல் சனிக்கிழமையே தளிகை போட்டு படையல் போட்டு பெருமாளுக்கு வழிபாடு செய்து விடுவார்கள். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே இருந்து கடைசி சனிக்கிழமையில், அதுவும் முக்கியமாக மூன்றாவது சனிக்கிழமையில் படையல் போட்டு பெருமாளுக்கு வழிபாடு செய்வார்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த 4 சனிக்கிழமைகளிலும் படையல் போட்டு வழிபாடு செய்வார்கள். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா 1 அல்லது மூன்றாவது சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வார்கள். அப்படி Purattasi முதல் சனிக்கிழமை என்று வழிபாடு செய்பவர்கள் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதற்குரிய வழிமுறைகளும் என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறதை நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது அன்றைய நாள் செப்டம்பர் 20ஆம் தேதி காலை சனிக்கிழமை என்று நீங்கள் நேரமாக எழுந்திருக்க வேண்டும். வீடு வாசல் சுத்தம் செய்ய வேண்டும். முக்கியமாக வாசல் தெளித்து அழகான கோலமிட வேண்டும். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முக்கியமான சுத்தம் செய்கிற வேலையெல்லாம் நீங்கள் வியாழக்கிழமை அன்றே முடித்து வைத்து விடுங்கள். ஏன்னா வெள்ளிக்கிழமையும் செய்யக்கூடாது, சனிக்கிழமை என்றும் செய்யக்கூடாது. அதாவது என்னென்னா வீடு வந்து ஒட்டடை அடிப்பது, வீட்டில் வந்து அழுக்கு துணிகளை துவைப்பது, அந்த வேலை எல்லாமே நீங்கள் வியாழக்கிழமை என்றே முடித்து வைத்து விடுங்கள். அதே மாதிரி Poojai சாமான்கள் கழுவுவது, இந்த மாதிரி நிறைய வேலைகளை நீங்கள் வியாழக்கிழமையே முடித்து வைத்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை என்று எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதே மாதிரி சனிக்கிழமை என்று நீங்கள் ரொம்ப அவங்களோட வீடு அழுக்காக இருந்தால் மாப் மட்டும் போட்டுருங்க. ஆனால் இந்த அழுக்கு துணிகள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க, வியாழக்கிழமையே துவைத்து வைத்து விடுங்கள். இந்த நாளில் வழிபாடு மற்றும் தளிகை போடுவதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை மற்றும் 10:45 முதல் 11:45 மணி வரை ஆகும். தளிகை போடுவதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா 11:45 முதல் 1:15 வரை நீங்கள் தளிகை போடலாம். ஆனால் யமகண்ட நேரத்திலும் ராகு காலத்திலும் நீங்கள் வழிபாடு மற்றும் தளிகை போடக்கூடாது. அன்றைய தினம் யமகண்டம் பார்த்தீங்கன்னா மதியம் 1:30 3 மணி வரை இருக்கின்றது. அதே மாதிரி ராகு காலம் பார்த்தீங்கன்னா 9லிருந்து 10:30 மணி வரை இருக்கின்றது. இந்த இரண்டு நேரத்தையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அடுத்து முக்கியமான ஒன்று, பெருமாள் வந்து யார் என்றால் எல்லோருக்குமே தெரியும், ஒரு சைவ முறையை சார்ந்தவர். அதனால அவருக்கு வழிபாடு செய்யும் பொழுது சில கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். அதனால எந்த தவறும் ஏற்படாமல் ரொம்ப சுத்தபத்தமாக இந்த பெருமாள் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதன் பிறகு குளித்து விட்டு தான் நீங்கள் சமையலறைக்குள் செல்ல வேண்டும். அதுவும் முக்கியமாக நீங்கள் பெருமாளுக்கு தளிகை போடுவதென்றால் நெய்வேத்தியம் தயார் செய்வீங்க. அது செய்வதற்கு நீங்கள் குளித்து விட்டு சுத்தபத்தமாக இருந்து தான் நீங்கள் நெய்வேத்தியம் தயார் செய்ய வேண்டும். குளித்து விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது தலையை நீங்கள் முடி போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். தலையை விரித்து கொண்டு நீங்கள் இது அன்றைக்கு திரியக்கூடாது. அதனால் தலையை நீங்கள் நல்லா துவட்டி நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நிலைவாசலுக்கு சென்று நிலைவாசலை அலங்கரிக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மாவிலை இருந்தால் மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பிறகு Poojai அறைக்கு சென்று நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நீங்கள் Poojai பண்ணி வச்சுருப்பீங்க. அதனால் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் பூக்களெல்லாம் போட்டிருந்தீங்களா அதெல்லாமே அப்புறப்படுத்தி விட்டு விளக்கை நன்றாக துடைத்து விடும். அதாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றின விளக்கும் எண்ணெயும் திரியும் கண்டிப்பாக இந்த நாளில் ஏற்றக்கூடாது. அதனால் விளக்கை வந்து நன்றாக துடைத்து வைத்து விடுங்கள்.
அதாவது வெள்ளிக்கிழமை அன்றைக்கு யூஸ் பண்ண எந்த பொருளுமே, அதாவது பூக்கள், எண்ணெய், திரி, தீபங்கள் எதுவுமே நீங்கள் சனிக்கிழமை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அந்த Poojai சம்பந்தமான பொருட்களை எல்லாம் நீங்கள் அப்புறப்படுத்தி விடுங்கள். புதியதாக பூக்கள், எண்ணெய், Poojai பொருட்கள் மட்டுமே அன்றைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். என்ன பண்ணுறீங்க, Poojai அறையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு ஒரு மணப்பலகை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மணப்பலகையை நன்றாக சுத்தம் செய்து வைத்து விடுங்கள். அந்த மணப்பலகையின் மீது ஒரு பச்சை அல்லது சிவப்பு துணியை விரித்து வைத்து விடுங்கள். நீங்கள் ஒருவேளை Poojai அறைக்குள் கொஞ்சம் பிரம்மாண்டமாக பெருமாள் வழிபாடு செய்வதாக இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த Poojai அறையை நன்றாக சுத்தம் செய்து விடுங்கள். அதன் பிறகு மா கோலம் இட வேண்டும். அந்த மா கோலத்தின் மீது மணப்பலகையை வைக்க வேண்டும். அந்த மணப்பலகையின் மீது நீங்கள் அந்த நான் சொன்ன பச்சை அல்லது சிவப்பு துணியை விரித்து வைக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது மணப்பலகை இல்லைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பெரிய தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பச்சரிசி நிறச்சி வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசிக்குள்ளே நீங்கள் பெருமாள் படம் அல்லது சிலை வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்து பெருமாள் சிலை அல்லது பெருமாள் படத்தை வைத்து தான் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் படமாக இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா, சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் துளசி, கொஞ்சம் பன்னீர் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த படத்தை நன்றாக அந்த தண்ணீரால் சுத்தம் செய்து வைத்து விடுங்கள். அதன் பிறகு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். சிலையாக இருந்தால் என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் அபிஷேகம் செய்யுங்கள். என்ன அபிஷேகம்னா, ஒரு நல்ல பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் சிலையை வைத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 5 அபிஷேகங்களையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். என்னென்னா, பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பழங்கள் அபிஷேகம். பழங்கள் அபிஷேகம்னா நீங்கள் ஒற்றை படை வரிசையில் பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது 3 இல்லைன்னா 5. ஒரு பழம் மட்டும் எடுக்கிறீங்கன்னா வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேன், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் நெய் ஊற்றி பிசைந்து நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்து சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம். இதையெல்லாம் செய்து முடித்து விட்ட பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, சிலை அல்லது படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். முக்கியமாக படமாக இருந்தால் நீங்கள் படத்திற்கு நாமமிட வேண்டும். சிலையாக இருந்தால் நீங்கள் அழகாக அந்த நாமம் அழகாக நெற்றியில் வரைந்து விடுங்கள். அதன் பிறகு பெருமாளுக்கு என்ன பூக்கள் சூட வேணும்னா, கண்டிப்பாக துளசி மாலை போட வேண்டும். துளசி மாலை தான் பெருமாளுக்கு ரொம்ப பிடித்த மாலையாகும். அதனால தயவு செஞ்சு அன்றைக்கு துளசி மாலை பெருமாளுக்கு சூட வேண்டும். அதோடு மஞ்சள் நிறத்திலான பூக்களை நீங்கள் பெருமாளுக்கு சூட வேண்டும். இவ்வாறு பெருமாளை அலங்காரம் செய்து முடித்துவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, சுத்தமான ஒரு கலச சொம்பை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள நீங்கள் பயன்படுத்தாத சுத்தமான நீரை ஊற்றி வைக்க வேண்டும். அதுக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா, துளசி இலையை போட்டு வைக்க வேண்டும். இப்படி அந்த கலச சொம்புக்குள்ளே சுத்தமான தண்ணீரும் துளசி இலையும் போட்டு அந்த பெருமாள் படம் அல்லது சிலைக்கு முன்பு வைக்க வேண்டும். அதன் பிறகு சிலை அல்லது படத்திற்கு இரண்டு புறமும் குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். நீங்கள் 5 முக குத்து விளக்கு என்றால் நீங்கள் 5 முகமும் ஏற்றி வைக்கலாம். அடுத்து இந்த நாளில் கண்டிப்பாக மாவிளக்கு ஏற்ற வேண்டும். மாவிளக்குன்னா அதாவது அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவில் கொஞ்சம் ஏலக்காய், வெல்லம் சேர்ந்து மாவிளக்கு தயார் பண்ணி நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இப்போ இந்த ஃபோட்டோவில் காட்டியிருக்கலங்க, அந்த மாதிரி நீங்கள் மாவிளக்கு போட்டு விளக்கேற்ற வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு புதிதாக காட்டன் பச்சை கலர் துணி எடுத்துக்குங்க. அந்த துணிக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைத்து முடி போட்டு வைத்து சுவாமி படத்திற்கு முன்பு வைத்து விடுங்கள். இந்த முடிச்சை நீங்கள் முதல் சனிக்கிழமை வைக்கிறீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முடிகிற வரைக்கும் அந்த முடிச்சு சுவாமி படத்திற்கு முன்பாகவே இருக்கட்டும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த முடிச்சு எடுத்து நீங்கள் பணம் வைக்கிறீங்கல்ல அந்த இடத்துல வச்சு பாருங்கள், உங்களுக்கு செல்வம் நல்லா சேரும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதாவது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். மஞ்சள் எடுத்து கொஞ்சம் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வையுங்கள். அது எப்படிங்கிறது என்னென்னா, ஒரு கொத்து மஞ்சள் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி, இப்போ நான் காட்டியிருக்கலங்க, அந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் வைத்து நீங்கள் வெங்கடாச்சலபதி அந்த சிலைக்கு முன்பு வைக்க வேண்டும். அடுத்து தளிகை போட்டு, அதாவது படையல் போட்டு வழிபாடு செய்பவர்கள் நெய்வேத்தியத்தை தயார் செய்து வைத்து விட வேண்டும். நெய்வேத்தியம் எதுவென்றால், அதாவது என்னென்னா, தளிகைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் செய்வாங்க. அதாவது தக்காளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடு, சாம்பார், வடை பாயசத்தோடு படையல் போடுவார்கள். இந்த மாதிரி உங்களுடைய விருப்பத்திற்கேற்ற மாதிரி நீங்கள் சமையல் செய்து நீங்கள் இறைவனுக்கு வழிபாடு செய்யலாம். ஆனால் நீங்கள் சமைக்கும் உணவு மற்றும் காய்கறிகளை பார்த்து சமைக்க வேண்டும். ஏன்னால் பெருமாள் வந்து சைவ பிரியர். அதனால தயவு செஞ்சு சில காய்கறிகளையும் சில முறைகளையும் நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சமைத்தாலும் சரி, பெருமாளுக்கு படைக்க வேண்டிய பொருட்களில் கண்டிப்பாக வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள் நீங்கள் சேர்க்கவே கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் சில காய்கறிகளையும் நீங்கள் சமைத்து படையலில் இடக்கூடாதுங்க. என்னென்ன காய்கறிகள் எப்படி சமைக்க வேண்டுங்கிறத நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் சின்னதாக நான் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன காய்கறிகள் சமைக்கக்கூடாதுன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி வெங்காயம், பூண்டு கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் முள்ளங்கி, முருங்கைக்காய், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பீட்ரூட்டு, அப்புறம் புடலங்காய், சுரக்காய், இந்த காய்கறிகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சமைக்கக்கூடாது. அதோடு முக்கியமாக அன்றைய தினம் நீங்கள் கீரை வகைகளை சமைக்கவே கூடாது. அப்படி என்னதாங்க சமைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால தான் பெருமாளுக்கு வந்து வெரைட்டி ரைஸ் படைத்து வழிபாடு செய்வார்கள். அதாவது என்னென்னா, பெருமாளுக்கு ரொம்ப பிடித்த புளி சாதம், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், இந்த 5 வகையான சாதங்களை சமைத்து படையலில் போட்டு வழிபாடு செய்வார்கள். காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரைக்காய், பூசணிக்காய், அது கொத்தவரங்காய், இந்த மாதிரி நீங்கள் காய்கறிகளை தேர்ந்தெடுத்து சமைக்கலாம். அடுத்து முக்கியமாக நீங்கள் வடை தயாரித்து படையலில் வைக்க வேண்டும். வடை என்றால் உளுந்த வடை தான். கொஞ்சம் சீரகம் மிளகும் போட்டு உளுந்த வடை தயாரித்து வைக்க வேண்டும். இங்கே வடை தயாரிக்கும் பொழுது கண்டிப்பாக வடைக்குள் வெங்காயம் சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்க்கக்கூடாது. இதை நான் முக்கியமாக சொல்கிறேங்க. அதாவது நீங்கள் வந்து பெருமாளுக்கு படைக்கின்ற உணவுகள் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் உப்பு சேர்க்காதீங்க. அதே மாதிரி காரமும், பச்சை மிளகாய், வரமிளகாய், இந்த மாதிரி காரமும் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி தாளிப்பும் கூடாது. அதாவது கடுகு போட்டு தாளிப்பாங்கள, அந்த மாதிரி தாளிப்பும் கூடாது.
அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக வெள்ளை சாதம் வடித்து நீங்கள் பெருமாளுக்கு கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு தயார் செய்து வைத்து விடுங்கள். நீங்கள் சாப்பிட்றதுக்கு அது தனியாக செஞ்சுக்குங்க. ஆனால் பெருமாள் படைக்கும் போது இந்த முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதே மாதிரி சமைக்கும் பாத்திரம் பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரமாக இருக்கக்கூடாது. நீங்கள் சாமிக்கு நீங்கள் தயார் செய்கிறீங்கன்னா அவங்களுக்குரிய பாத்திரங்களை தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏனென்றால் அந்த பாத்திரத்தில் நீங்கள் ஒரு வேளை அசைவம் கூட சமைத்திருக்கலாம். அதனால் நீங்கள் அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணாமல் தனியாக ஒரு பாத்திரம் வாங்கி அவர்களுக்கென்று வைத்து விடுங்கள். அதே மாதிரி பெருமாளுக்கு ரொம்ப விருப்பமான பாயாசம் செய்து வைக்க வேண்டும். அதோடு கொஞ்சம் சிறிது எள் சாதமும் தயார் செய்து வைத்து விடுங்கள். எள் சாதம்னா கொஞ்சம் வெள்ளை சாப்பாட்டில் எள்ளை கொஞ்சம் போட்டு வச்சிருங்க. நெய்வேத்தியமெல்லாம் சமைத்து முடித்து வைத்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா பெருமாள் படத்திற்கு முன்பு அழகான ஒரு தளவாழை இலை விரித்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் செய்து வைத்த நெய்வேத்தியத்தை படைக்க வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 3 இலை போட்டு படைப்பார்கள். இது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய தளவாழை இலை விரித்து தளிகை போடுவார்கள். அதுவும் பெருமாள் முகமாக அந்த சாப்பாடுகளை அழகாக வரைவார்கள். இப்போ நான் காமிச்சிருக்கீங்களா இந்த ஃபோட்டோவில், அந்த மாதிரி அழகாக அந்த சாப்பாட்டை வந்து ஒரு அழகாக வடிவமைப்பார்கள். நீங்கள் செய்து வைத்த நெய்வேத்தியத்தை படைத்துவிட்டு பழங்கள் கூட நீங்கள் வைக்கலாம். பழங்கள் என்றால் ஆப்பிள், வாழைப்பழம், கொய்யாப்பழம், மாம்பழம், இந்த மாதிரி பழங்களை நீங்கள் வைக்கலாம். அதாவது விவசாயிகள் பார்த்திங்கன்னா அவங்க நிலத்தில் விளைஞ்ச காய்கறிகளை வைத்து வழிபாடு செய்வார்கள். நீங்களும் அந்த மாதிரி கூட காய்கறிகளை வைத்து வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு நீங்கள் தேங்காய் உடைத்து விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா சாம்பிராணி புகையை உங்கள் வீடு வாசல் முழுவதும் காட்ட வேண்டும். தொழுவம் இருந்தால் நீங்கள் மாட்டு தொழுவத்திற்கும் காட்ட வேண்டும். அதன் பிறகு தீபம் தூபம் காட்டி பூஜையை தொடங்க வேண்டும். இதில் என்னன்னா நீங்கள் பூஜை தொடங்குவதிலிருந்து முடியும் வரை நீங்கள் இந்த விஷ்ணு நாமம் சொல்ல வேண்டும். அதாவது பெருமாளுக்குரிய நாமம் என்னன்னா கோவிந்தா கோவிந்தா, இல்லைன்னா ஓம் நமோ நாராயணா. இந்த நாமம் வந்து கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தார் அனைவருமே சொல்ல வேண்டும். இந்த சத்தத்தில் தான் இந்த பூஜை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது பெருமாளுக்குரிய பூஜையாக நிவர்த்தி அடையும். நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் இந்த சனிக்கிழமை என்று பெருமாள் பூஜை செய்வார்கள். அவர்கள் வீட்டில் எல்லாமே இந்த சத்தம் கேட்கும். அதோடு பெருமாளுக்குரிய புத்தகங்களையும் பாடல்களையும் நீங்கள் அன்றைக்கு துதிக்கலாம். பெருமாளுக்குரிய பூஜையெல்லாம் முடித்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு இலை வச்சு காக்கைக்கு நீங்கள் செய்து வைத்த நெய்வேத்தியங்களை படைக்க வேண்டும். அதன் பிறகுதான் நீங்களே வந்து சாப்பிட வேண்டும். முதல்ல பெருமாளுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காக்கைக்கு வைத்து விட்டு அதன் பிறகுதான் நீங்கள் சாப்பிட வேண்டும். காக்கைக்கு உங்கள் உணவுகளை வைத்து முடித்தவுடன் என்ன பண்ணுறீங்கன்னா யார் வந்து உங்கள் வீட்டில் விரதம் இருக்காங்களோ அவங்கள தான் முதல்ல வச்சு சாப்பாடு போட வேண்டும். விரதம் இருப்பவர்கள் சாப்பிடுவதற்கு முன்பு விரதத்தை முடிக்க வேண்டும். எப்படி என்றால் பெருமாள் படத்திற்கு முன்பு ஒரு கலசத்தில் தீர்த்தம் வச்சிருந்தாங்க, அந்த தீர்த்தத்தை முதல்ல நீங்கள் குடிக்கணும், உங்கள் குடும்பத்தாரும் குடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் விரதம் வந்து முடிக்கிறதாக அர்த்தம். அந்த தீர்த்தத்தை எல்லோருமே குடித்து முடித்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீடு முழுவதும் அந்த தீர்த்தத்தை தெளிக்க வேண்டும். மாடு தொழுவம் இருந்தால் மாடு தொழுவத்திலும் நீங்கள் தெளித்துக் கொள்ளலாம்.
மீதி இருக்கும் தீர்த்தத்தை செடிகள் அல்லது மரத்திற்கு நீங்கள் ஊற்ற வேண்டும். அதுவும் கால் படாத இடத்தில் ஊற்ற வேண்டும். விரதம் இருப்பவர்களுக்கு முதலில் சாப்பாடு போட்டுவிட்டு அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்து வைத்த உணவை ஏழை எளியோருக்கு தானம் கொடுக்க வேண்டும். இந்த சனிக்கிழமையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தானம் கொடுக்க வேண்டும். அதாவது அன்னதானம், உடை தானம், இல்லைன்னா பணதானம், ஏதாவது ஒரு தானம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அது அவரவர்கள் வசதி பொறுத்ததாகும். உங்கள் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லைன்னா தெரிஞ்சவங்க, உறவினர்கள், இந்த மாதிரி யாராச்சும் இருந்தால் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு நீங்கள் படையல் போட்டு அவங்கள சாப்பிட வச்சு மகிழ வைக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் வெளியே யாராச்சும் ஏழை எளியோர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த அன்னதானத்தை நீங்கள் கொடுக்கலாம். அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைத்து வைத்த உணவை உங்கள் குடும்பத்தார் மட்டும் இல்லாமல் அடுத்தவர்கள், அதாவது உறவினர்கள் இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி யாராச்சும் 3 பேராவது நீங்கள் செய்து வைத்த உணவை சாப்பிட வேண்டும். அதிலும் முக்கியமாக யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு நீங்கள் முதலில் முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு இலை விரித்து சாப்பாடு போட வேண்டும். அப்படி யாருமே கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் செய்து வைத்த உணவை மாடுகளுக்கு கொடுக்க வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாளுக்கு போட்டிருப்பாங்கல்ல இலையில, அந்த இலையில இருக்கிற சாப்பாட்டை ஒரு பகுதியை எடுத்து குடும்பத்தினார் அனைவருமே சாப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதனால் படையல் போடுகிற சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக போட்டு வைத்து விடுங்கள். அடுத்து Poojai எல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தளிகை போட்டிருந்தீங்கல்ல அந்த படையல் சாப்பாட்டை என்ன பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு குப்பையில் போட்டுறாதீங்க. பசு மாடுகளுக்கு தான் போட வேண்டும். அப்படி பசு மாடு கிடைக்கலையா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மொட்டை மாடியில் வச்சிருங்க. காக்கா இல்லைன்னா புறாக்கள் வந்து சாப்பிட்டு விடும். ஆனால் எப்பவுமே நம்ம சுவாமிக்கு படைத்த உணவுகளை என்ன பண்ணுறீங்கன்னா குப்பையில் இல்லைன்னா கீழே வீசக்கூடாதுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு உயிரினத்துக்கு தான் போட வேண்டும். அதே மாதிரி அன்றைய தினம் உணவு வந்து மிச்சமாச்சுன்னா தயவு செஞ்சு அதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இல்லாதவர்களுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா பசுமாட்டிற்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். அதே மாதிரி அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்கள் துளசி மாலை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அன்றைய தினம் நீங்கள் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தீர்த்தத்தை நீங்கள் கண்டிப்பாக குடிக்க வேண்டும். அதே மாதிரி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு உகந்தது. அதனால சனீஸ்வரனுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் உங்களுக்கு சனி தோஷம் நீங்கும். அதே மாதிரி சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் வந்து குறையும்.
அன்றைய தினம் பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். ஏன்னா அன்றைய தினம், அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை என்று மாத சிவராத்திரி வருகின்றது. அதோடு சேர்த்து தேய்பிறை சதுர்த்தியும் வருகிறது. அதனால் அன்றைய நாள் நீங்கள் Sivan கோவிலுக்கு சென்று சிவ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அதோடு விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகர் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
அதனால் இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான நாளாகும். அதாவது பெருமாள் வழிபாடு, Sivan வழிபாடு, சனீஸ்வரன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு என்று இன்றைய நாள் வந்து ரொம்ப தெய்வீகமாக இருக்கிறது. அதனால் இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கடைசியாக நான் போன வருடம் போட்ட வீடியோவில் நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதற்குரிய பதில் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை எல்லோருமே கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டுமா, யாரெல்லாம் இருக்கலாம் யாரெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது எல்லோருமே இருக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லைங்க, முடிந்தவர்கள் இருக்கலாம். அதாவது என்னால் காலையில் இருந்து அந்த விரதம் முடியிற மட்டும் என்னால் சாப்பிடாம வெறும் தண்ணீர் மட்டுமே குடிக்க முடியுங்கிறவங்க கண்டிப்பாக இருக்கலாம். முடியாதாவது நோய் வாய்ப்பட்டவர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி சில பேர் கேட்டிருந்தாங்க, அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டுமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் காலையில் எழுந்ததுலேருந்து மாலை 6 மணி வரையும் சில பேர் விரதம் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்தச்சிலேருந்து தளிகை போட்டு சாமி கும்பிட்டு முடிப்பாங்கல்ல, அதோடு அவர்கள் விரதத்தையும் முடித்து கொள்வார்கள். அது வந்து உங்களோட விருப்பம்தான். அடுத்து வந்து யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டால், அதாவது பெண்கள் ஆண்கள் இருவருமே விரதம் இருக்கலாம். பெரியவர்கள், குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்க முடியாதனால அவர்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, மாத விளக்கு ஆயிட்டேன், நாங்கள் வந்து வீட்டில் ஆண்கள் வந்து வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிருந்தாங்கன்னா, மாத விளக்கு ஆன பெண்கள் இருக்கும் வீட்டில் கண்டிப்பாக இந்த பெருமாள் வழிபாட்டை செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் யார் மாத விளக்கு ஆயிருந்தாலும், உங்கள் வீட்டில் மாத விளக்கு ஆனவர்கள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த படையல் போட்டு பெருமாளை வழிபாடு செய்யக்கூடாது. அன்றைய நாளில் தவிர்த்துவிட்டு நீங்கள் மூன்றாவது சனிக்கிழமை கும்பிட்டு விடலாம். மூன்றாவது சனிக்கிழமை கும்பிட முடியாதவர்கள் நான்காவது சனிக்கிழமை கும்பிடலாம். ஆனால் ரொம்ப சுத்தபத்தமாக தீட்டு இல்லாத நாட்களில் தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாங்க, இனி ஒரு வருஷம் ஆகலை, நாங்கள் வந்து புரட்டாசி விரதம் எடுக்கலாமானா கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஒருவர் இறந்து ஒரு வருடம் ஆகி முடித்த பிறகு அவர்களுக்கு ஒரு வருட திதி கொடுப்பாங்கல்ல, அது முடித்த பிறகுதான் நீங்கள் இறைவன் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அது பெருமாளாக இருந்தாலும் சரி, வேற Sivan வழிபாடு எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, ஒரு வருடம் முடிந்த பிறகுதான் நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதனால் இறந்து ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் புரட்டாசி விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யக்கூடாது. அதே மாதிரி வயதுக்கு வந்த தீட்டு, கர்ப்ப தீட்டு, இந்த மாதிரி தீட்டுகள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி அன்றைய நாளில் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. அதுவும் முக்கியமாக பெண்கள் வந்து தலைக்கு குளிக்காமல் இருக்கக்கூடாது, தலையை விரித்து கொண்டும் திரியக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, நகம் கடிக்கக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. ஆண்கள் வந்து அன்றைய தினம் சவரம் செய்யக்கூடாது, சண்டையிடக்கூடாது, குழந்தைகளை திட்டக்கூடாது, தீய வார்த்தைகளை பேசக்கூடாது. முக்கியமாக கடன் கொடுக்கக்கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. அதே மாதிரி அசைவம் சாப்பிடக்கூடாது, மது கொடுக்கக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது. எந்த ஒரு தீய எண்ணத்தையும் நீங்கள் அன்றைய தினம் வைக்கக்கூடாது.
நாம் எல்லோருமே உடல் அளவிலும் மனதளவிலும் ரொம்ப தூய்மையாக இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தான் நாம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்தார்கள். நாம் முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நம்ம பின்பற்றி வந்தால்தான் நமக்கும் நம் தலைமுறைக்கும் நல்லதாகும். அதனால இதை நாம் பின்பற்றுவோம். இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்த சனிக்கிழமையாகும். அதனால இந்த சனிக்கிழமை என்று நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்து அவரின் அருள் பெற்று உங்கள் வாழ்வில் முன்னேற எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த புரட்டாசி மாதம் முழுவதிலும் நிறைய விசேஷ நாட்கள் இருக்கின்றன. மகாலய அமாவாசை, நவராத்திரி பூஜைகள், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் வருகின்றன. இந்த நாட்களில் நாம் எப்படி முறையாக வழிபாடு செய்யணுங்கிறத டீட்டெயிலாக நான் சொல்ல இருக்கிறேங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்களை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். அப்புறம் மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.